இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒன்றை சொல்கின்றேன். தியாக பெருமாளுடைய பூமியிலே நின்று கொண்டு அவர் சமாதியிலே இறைவனை நான் வழிபடுகின்ற நேரத்தில் வேண்டியது ஒன்றுதான். கரை புரண்டு ஓடுகின்ற கோதாவரி நீரை முதலிலே கொண்டு வந்து காவிரியில் இணைக்க வேண்டும். என் டெல்டா மக்கள் ஒருபோதும் நீருக்காக ஏங்குகின்ற நிலை இந்த மண்ணிலே ஒருபோதும் இருக்கக்கூடாது. இறைவா, அதற்காக எங்களை அருள் புரிய வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். எதற்கும் ஒரு மாற்று வேண்டும். இன்றைக்கும் கோதாவரியில் வெள்ளப்பெருக்கு என்பது ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. காவிரியில் வெள்ளப்பெருக்கு என்பது ஆண்டுதோறும் இல்லை. ஆகவே இந்த தேசத்தினுடைய நதிகள் இணைக்கப்படாமல் இந்த தேசத்தினுடைய நீர் தேவைகளை யாராலும் பூர்த்தி செய்ய முடியாது என்று நம்புகின்றவர்களில் நானும் ஒருவர். அத்தகைய ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு நாள் இந்த மண்ணிலே உருவாகும். அது நரேந்திர மோடியால் நடைபெறும் என்றே நான் நம்புகிறேன். இது அரசியல் இல்லை, அதைவிட மேலாக மக்களுடைய நலனை முன்னிறுத்தி ஒரு நல்ல இடத்திலே சொன்னால் அது பலிக்கும். அதுதான் நல்லவர்கள் கூடியிருக்கின்ற இந்த சபையிலே நான் இதை சொல்வதற்கு காரணம், அது பலிக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த டெல்டா மக்களுடைய மகத்தான செம்மையான பசுமையான இந்த விவசாயம் இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு தொடர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே பிரார்த்தனையாக இருக்கிறது.
தஞ்சை மாவட்டம் திருவையாறு காவேரி கரையில் உள்ள தியாகராஜர் சமாதியில் 178வது ஆராதனை நிகழ்ச்சியை துவங்கி வைத்த மகாராஷ்டிர ஆளுநர் CP ராதாகிருஷ்ணன் தமிழகத்தில் கோதாவரி ஆறு காவேரியில் இணைக்கப்படும், அதை நரேந்திர மோடியால் நடக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது.
சுரேஷ் டிம்பர்ஸ்.